அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு 9இல் எடுத்துக்காட்டு 9.25 பார்க்க போகிறோம்பா. சரிங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன், 2 மார்க் 3 மார்க் மட்டும் தான் நடத்துகிறேன். சரிங்களா? நான் இன்னும் 5 மார்க் நடத்தலை. சரி, ஃபஸ்ட்டு 2 மார்க் 3 மார்க் முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் நடத்தின்னு இருக்கேன். அது இம்பார்ட்டன்ஸ் தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? பார்க்கலாம்பா. Integral log 2 minus log 2 plus log 2 e power minus modulus of x dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களாப்பா? லாஸ்ட் டைம் பார்த்துலேயே எக்ஸாம்பிள் 9.24 பார்த்துலேயே அதே சேம் மாடல் தான். F of x equal to integral minus log 2 plus log 2 e power minus modulus of x dx. ஓகேவா? என்க. சரிங்கம்மா, மைனஸ் கொடுக்கலாமாப்பா? F of minus x கொடுக்குறோம். F of minus x கொடுக்குறோம். ஸோ எக்ஸுக்கு மைனஸ் கொடுக்க போகிறோம். Minus log 2 plus log 2 e power minus modulus of minus x dx. ஓகேங்களாப்பா? Integral ஓகேங்களா என்ன வரும்? Minus log 2 plus log 2 e power minus, நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், எங்கே பார்த்துருக்கோம்? 10th பார்த்துட்டு வரோம். மாடலஸில் வந்து மைனஸ் வந்தால் ப்ளஸ்ஸாக மாறிட்டு, அப்போது plus of x plus x into dx. இதுனா இருக்கும் நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்னவா இருக்குது? ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ என்ன வரும்? இது ஒரு இரட்டை சார்பு. எஃப் ஆஃப் எக்ஸ் என்பது ஓர் இரட்டை சார்பு, இரட்டை சார்பாகும், சார்பு ஆகும். சரிம்மா? இரட்டை சார்பு வந்தால் என்ன பண்ணணும் அப்படி பார்த்தோன்னா, ரூல் பிரகாரம் என்ன சொல்லுது அப்படி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களாமா, இன்டெக்ரல் 0 to log 2. அந்த பாருங்க, கண்டென்ட் மாறிச்சு பாருங்க, இன்டெக்ரல் மாறிச்சு பாருங்க, 0 to log 2. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு இரட்டை படம் இருந்தாலும் ஒரு 2 ஒன்று வரும். அந்த 2 என்ன பண்ணால் நான் காமனாக வெளியே எடுத்துறேன்மா, வேற ஒன்றும் கிடையாதும்மா. இதெல்லாம் அதே தான், e power minus modulus of x dx. ஓகேம்மா? அப்புறம் வரும் 2 இருக்குமா, மைனஸ் முன்னாடி வந்துடும், e power minus modulus of x. ஓகேவா? 0 to log 2, 0 to log 2. புரியுதா? பண்ணலாம்ப்பா? இப்போ கொடுக்கலாமா? 2 into minus e power minus log 2 minus காமனாக கொடுத்தால இது ஒரு minus e power log 0.
ஓகேடாம்மா, புரியுதா பாருங்க. ஸோ வா பாருங்க, 2 இன்ட்டு இந்த மைனஸ் என்ன பண்ணால் பவர் கொடுத்துடலாம்பா. அப்போ e power minus log 2 power minus 1 minus minus ஆயிடுச்சு. ஓகேவா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு, இ பவர் 0. ஓகேடாம்மா? 2. ஓகேவா? இ பவர் ஓகேவா மைனஸ் லாக் இந்த மைனஸ் 2 பவர் 1 இருக்கு இல்லையா, 2 பவர் மைனஸ் 1 இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? 1 பை 2 பவர் 1 சொல்லலாம். அப்போ 1 பை 2ன்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ அதனால வந்து என்ன பண்ணுறோம், 1 பை 2ன்னு போடுறேன். ப்ளஸ் இ பவர் 0 வேல்யூ என்ன வரும்? 1ன்னு ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். ஓகேப்பா? பாருங்கள், இந்த இயும் இந்த லாக் கேன்சல் ஆகிடுச்சு. 2 இன்ட்டு என்னவா இருக்கும்? மைனஸ் 1 பை 2 ப்ளஸ் 1. ஓகேவா? 2 இன்ட்டு 1ல் ஒரு அரை போயிடுச்சு. அப்படின்னா இருக்கும் ரிமைண்டர் அரை இருக்கும். ஓகேப்பா? இந்த 2 2 கேன்சல் ஆச்சு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? 1. யார்? F of x. F of x. புரிஞ்சுதாரம்மா? நன்றி.